ஹாய், இன்றைக்கி டே 8 lunch box recipe தேங்காய் பால் சாதம் மற்றும் வாழைக்காய் வறுவல் தான் பண்ண போகிறோம். குக்கர் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் கடலை எண்ணெய், 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு இது கூட ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ சேர்த்துட்டு 5 முந்திரி பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், 5 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான், எந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வெங்காயம் வதங்கணுன்றதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இதில் நான் என்னென்ன வெஜிடபிள்ஸ்னால் பட்டாணி, பீன்ஸ், கேரட் பொடுசாக நறுக்குனதை சேர்த்துருக்கேன். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு இப்போ காய்க்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வதக்கி விட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வேக விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா நமக்கு காய் நல்லா வதங்கி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ தண்ணி ஆட் பண்ண போகிறோம். நான் ஒரு படி அரிசி ஊற வச்சேன், பாஸ்மதி அரிசி. அதுக்கு 1:2 தண்ணி ஊற்றணும். நான் வந்து ஒரு படியில் தண்ணியும் இன்னொரு படியில் தேங்காய் பாலை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ புதினா கொத்தமல்லியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் விட்டிங்கன்னா நல்லா கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை இதோட அப்படியே சேர்த்துக்கலாம். நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தான் ஊற வச்சேன். அந்த மாதிரினா நீங்கள் 1:2 ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை நீங்கள் 1 hour ஆச்சு அப்படின்னா 1.75 போட்டுக்கோங்க. சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை விசில் தான் போட போகிறோம். ஸோ ஹை ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு 3 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அண்ட் then whistle அடங்கிடுச்சுன்னா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சு. அண்ட் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் இது பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அண்ட் வாசமே சூப்பராக இருக்கும். எந்த ஒரு ஸ்பைசஸும் தேவையில்லை, ஈஸியாக பண்ணிடலாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு. அதுக்கப்புறம் கிட்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இதோட வந்து காலிஃப்ளவர் கூட சேர்த்துக்கலாம், அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கொடுக்கும். ஸோ ஃபைனலாக நமக்கு தேங்காய் பால் சாதம் ரெடி. இதுக்கு பர்ஃபெக்டான சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் வறுவல். ஒரு கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாழைக்காய் அந்த மாதிரி போட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்திங்கன்னா அந்த மாதிரி வெந்திருக்கும் கையில் எடுத்து பார்க்கும்போது. அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் சிக்கன் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக உப்பு, பெருங்காயத்தூள் போட்டு லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், தண்ணி மாதிரி பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வாழைக்காய் எடுத்தோம்ல, அதை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா அந்த மசாலும் வாழைக்காவும் ஒன்றாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட் எடுத்து இந்த மாதிரி ஒவ்வொன்றா எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு டைம் இருந்தால் வெயிலில் வைங்க, இல்லாட்டி உடனே எண்ணெயில் போட்டுருங்க என்ன மாதிரி. இப்போ எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அது அப்படியே பேன் எடுத்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் எல்லா வாழைக்காயும் இந்த மாதிரி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் திருப்புனீங்கன்னா நமக்கு நல்லா வரும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக திருப்பிட்டேன். அதே இன்னொரு பக்கம் 5 மினிட்ஸ் எடுத்து இறக்கிட்டிங்கன்னா நமக்கு வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் சீரிஸ் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.